ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு அழகான ஒரு முரளியில் வரக்கூடிய கதையை பற்றி நாம் பார்க்கலாம். அது என்ன கதை என்றால், ரூப் பசந்த். ரூப் என்றால் ஞானம், பசந்த் என்றால் யோகம். ரூப் பசந்த் ஆக வேண்டும் அப்படின்று பாபா அடிக்கடி சாகார முரளியில சொல்வதுண்டு. எப்படி ஞானி ஆத்மா இருக்கணும், எப்படி யோகி ஆத்மா இருக்கணும், எந்த இடத்துல நம்ம யோகத்தை பிரயோகம் பண்ணணும், எந்த இடத்துல வந்து ஞானத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்று ஒரு அழகான கதை மூலமாக நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வாருங்கள். ஒரு அழகான விசால் நகரனுடைய ஒரு மகாராஜா இருந்தார். அந்த மகாராஜா பெயர் சந்திரசேனன். எந்த ஊர்ல? விசால் நகரில. இந்த சந்திரசேனனுக்கு இரண்டு ராணிகள் இருந்தார்கள். அதில் முதலாவது சுனிதி என்பவர். இந்த சுனிதி என்பவர் மிகவும் சரி பக்தியுடையவராக இருந்தார். இன்னொரு ராணி பெயர் வந்து கனகலதா. இந்த கனகலதா மிகவும் சரி அகங்காரம் இருந்து தான் விரும்பியதை செய்வது, அது மட்டும் கிடையாது, செய்விக்க கூடியவளாக இருந்து வந்தால் அந்த விசால் நகரில. இப்படியாக இருக்கக்கூடிய வேலையில அந்த முதலாவது ராணிக்கு, அதாவது அந்த சுனிதி, அவருக்கு ரூப் கும்வர், ரெண்டாவது பெயர் பசந்த் கும்வர். அதனால்தான் பாபா ரூப் பசந்த் அப்படின்னு சுருக்கமாக நம்மிடம் சொல்வதுண்டு. இப்படியாக இந்த இரண்டு மகன்களும் சரி, ரூப் குமார், பசந்த் குமார் சொல்லுவாங்க. இருவரும் மிகுந்த மன ஒருமையுடன் சரி அங்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ராஜ்ய கல்வியை படித்து வந்தார்கள். இன்னொரு ராணி இருந்தார் தெரியுமா, கனகலதா. கனகலதாவுடைய மகன் மான் கும்வர் சொல்லுவாங்க. இந்த மான் கும்வர் மிகவும் தண்டமானவனாகவும் மிகவும் மிகவும் குறும்பு செய்யக்கூடியவராக இருந்து வந்தான். இப்படியாக இரண்டு ராணிக்கும் சரி, முதல் ராணிக்கு இரண்டு மகன்கள், இரண்டாவது ராணிக்கு ஒரு மகன். இப்படியாக இருந்தக்கூடிய வேலையில அந்த விசால் நகரில இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில அவன் படிப்பதற்கு பதிலாக அந்த இரண்டாவது மகனுடைய மகன் மான் குமார் தனது நண்பர்களுடன் சரி அனைவருக்கும் பிரச்சனை கொடுத்து தன்னை பற்றிய ஒரு பய, அதாவது அச்ச உணர்வை ஏற்படுத்தி வந்தான் அந்த மான் குமார்.
அந்த முதல் ராணி ஒரு வியாதி வந்தத்தினுடைய காரணத்தினால், அதாவது அந்த ராணி சுனிதி என்பவர் இறந்து விட்டார். இந்த சுனிதி இறந்த பிறகு ராணி கனகலதா, அதாவது இரண்டாவது ராணி, அந்த கனகலதா தன்னுடைய தந்திரத்தினால் அந்த இரண்டு, அதாவது சுனிதியினுடைய இரண்டு மகன்கள் ரூப் கும்வர், பசத் கும்வர், இரண்டு அந்த கும்வர்களையும் சரி நாட்டை விட்டு வெளியேற்றி விட்டால் இரண்டாவது ராணியாகிய கனகலதா. அந்த இரண்டு பேரும் சரி அந்த ராஜ்யத்திலிருந்து வெளியேறிய பிறகு நாம் மகாராஜா, அதாவது சந்திரசேனனுடைய குழந்தைகள் ராஜகுமார்கள் என்பதை யாரிடத்துல கூறக்கூடாது அப்படின்று ரூப் கும்வர், பசந்த் கும்வர் ரெண்டு பேரும் சரி சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் அப்படி சொல்வதனால் தன்னுடைய தந்தையினுடைய பெயர் கெட்டுவிடும் அப்படி என்றோ அந்த முதலாவது ராணியுடைய சுனிதி மகன்கள் ரூப் குமார், பசந்த் குமார் இப்படியாக பேசிக்கொண்டு விட்டார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில இரண்டு சகோதரர்களும் எங்கு வேலைக்கு சென்றாலும் அவர்களுடைய கைகள் ரொம்ப மிருதுவாக, கைகளும் சரி சிவந்து விடுவக்கூடியதாக இருந்தது. காரணம், அவர் ராஜாவுடைய மகன்கள் அல்லவா. இருந்தாலும் அனைத்தும் சரி அமைதியுடன் அவர்கள் பொறுத்து கொண்டே இருந்தார்கள். அதாவது ரூப்குமார், பசந்த்குமார் இரண்டு பேரும் எங்கு வேலை செய்யும் இடங்களில் அவர்கள் அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? ராயல்ட்டியாக இருக்கும். இந்த ராயல்ட்டியை பார்த்து இவர்கள் சாதாரண மாணவர்கள் என்று மற்றவர்களுக்கு தோன்றவே கிடையாது. இவங்க இந்த இரண்டு பேரும் சரி ராஜகுமார்களாக தான் பார்க்க தோன்றுகிறது அப்படின்று அவர்கள் பார்க்கக்கூடியவர்கள், அவர்கள் பேசக்கூடியவர்கள் எல்லாரும் இப்படி தோன்றிற்று. அங்கு இருக்கக்கூடிய முதலாளிகள் சில நேரங்களில் அவர்களை அவமானம் செய்து வந்தார்கள். பாருங்க, ராஜகுமார்கள் எப்படி நடக்கிறது. அதிக வேலைகளையும் செய்ய வைத்தார்கள். இருந்தாலும் அந்த ரூப்குமார், பசத் குமார் இருவரும் சதா அபகாரம் செய்தவர்களுக்கும் என்ன செய்தாரு? உபகாரம் செய்து வந்தார்கள் இந்த இரண்டு குமாரர்களும். அவர்கள் ஒருபொழுதும் பிறருடைய காரியங்களை கெடுக்கவே இல்லை. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில சில மனிதர்களுக்கு, அவசியமானவர்களுக்கு சிறிது செல்வத்தையும் சரி அவர்கள் தானம் செய்து வந்தார்கள். இடையிடையே சாப்பிடும் பொழுது தானம் கேட்டு யாராவது வந்து விட்டாலும் சரி, முதலாளி அவர்களை விரட்டுவதற்கு முயற்சிப்பார்கள். அவ்வளவு கொடூரம். இப்படியாக அந்த ரூபசன் தங்களது உணவுகளை அவர்களுக்கு தானம் செய்து விடுவார்கள்.
இப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய வேலையில சில சமயத்துல அருகாமையில் பக்கத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு அவர்களுக்கு ஏதாவது தீர்வுகளை, அதாவது பிரச்சனைகளை தீர்வு செய்து கொண்டு வந்தார்கள் இரண்டு குமாரர்களும். தங்கள் மூலமாக ஏதாவது உதவியும் சரி கண்டிப்பாக செய்து கொண்டே வந்திருந்தார்கள். இப்படியாக பூஜை போன்றவர்களும் செய்து வந்தார்கள். இந்த இரண்டு குமாரர்களும் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கு இருக்கக்கூடியவர்கள் இவர்களிடத்தில் தங்களது பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு தானாகவே வந்து கேட்டார்கள். பாருங்கள். சரி, அவர்கள் இரண்டு பேரும் இப்படி நினைத்தார்கள், நாம் சிறிய சிறிய ஊர்களில் வேலை செய்வதை விட நாம் என்ன செய்யலாம், பெரிய நகரங்களுக்கு சென்று வேலை செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு அவர்கள் நினைத்தார்கள். இப்படியாக இரண்டு ஆத்மாக்களும் சிந்தனையுடன் இரு சகோதரர்களும் நகரத்தை நோக்கி சென்றார்கள். சிறிய ஊர்ல இருந்து நகரத்துக்கு சென்று விட்டார்கள். அப்படி போகக்கூடிய வேளையில ஒரு அடர்ந்த காடு அவர்களை குறுக்கிட்டது. அங்கு இரவாகி விட்டது. சரி, இரண்டு பேரும் என்ன நினைத்தார்கள், சரி இரவாகி விட்டது, நம்ம இங்கே தங்கி விடலாம் அப்படி என்று அவர்கள் நினைத்து கொண்டே அந்த 4 ஜாமங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த இரவை முதல் 2 ஜாமங்களை ஒரு சகோதரர் காவல் காக்க வேண்டும், அடுத்த 2 ஜாமங்களை மற்றொரு சகோதரர் காவல் காக்க வேண்டும் அப்படின்று ரூப்குமார் பசந்த்குமார் ரெண்டு பேரும் முடிவெடுத்து விட்டார்கள். முதலில் மூத்த சகோதரராகிய ரூப்குமார், அதாவது ஞானின்னு சொல்லுவாங்க, தன்னுடைய இளைய சகோதரராகிய பசந்த் வரைக்கும் தூங்க வைத்தார். இப்படியாக 2 ஜாமங்கள் முடிந்த பிறகும் மூத்த சகோதரருக்கு இளைய சகோதரர் எழுப்பக்கூடிய விருப்பம் ஏற்படவில்லை, தூங்கிக் கொண்டே இருக்கின்றார் பசந்த்குமார். ஆனால் 3 ஜாமம் முடிந்ததும் திடீரென்று பசந்த்குமாரினுடைய கண்கள் திறந்தன. ஆகாய நட்சத்திரங்களை பார்த்து சகோதரரை நோக்கி, நீ என்னை 3 ஜாமங்கள் தூங்க வைத்து விட்டாய், இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும், ஓய்வாக தூங்கிக்கொள் அப்படின்னு சொன்னார். சரி, பகல் பொழுதில் நடந்தது மற்றும் 3 ஜாமங்கள் அந்த விழித்த களைப்பினுடைய காரணத்தினால் அந்த முதல் ரூப்குமார் ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்கிவிட்டார். அப்போ பசந்த்குமார் விழித்து கொண்டே இருந்தார். அந்த நேரத்துல மேல இருக்கக்கூடிய அந்த மரத்துல கிளியும் மைனாவும், இந்த மரத்தில் வருடத்திற்கு ஒரே ஒரு பழம் மட்டும் பழுக்கும். இது ரூப்குமாருக்கு தெரியாது, ஏன்னா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாரு. காரணம் 3 ஜாமங்கள் தூங்காம காரணத்தினால் ரொம்ப தூங்கிட்டார் அவரு.
இப்போ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளியும் மைனாவும், இந்த மரத்தில் வருடத்திற்கு ஒரு ஒரு பழம் மட்டுமே பழுக்கும். ஆனால் இந்த பழத்தை யார் பறிக்கின்றார்களோ அவர்களை விஷமுள்ள நாகம் தீண்டிவிடும். மேலும் யார் இதனை சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் விடிந்ததும் என்ன ஆகுவார்கள் தெரியுமா? மகாராஜா ஆகிவிடுவார்கள். ஆனால் மகாராஜாவாக ஆனதும் அவர்கள் பழைய நினைவுகளை மறந்து விடுவார்கள். அதாவது தன்னுடைய பழைய நினைவுகள் வரும். அதனால்தான் இந்த பழத்தை சாப்பிடுவதற்கு யாராவது அவருக்கு நினைவு ஏற்படுத்தும் பொழுதுதான் பழைய நினைவுகள் வரும். அப்போ அதனால்தான் அங்கே இருக்கக்கூடிய பலர் இந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களை விஷப்பாம்பு தீண்டி விட்டது என்று அந்த இரண்டு கிளியும் மைனாவும் பேசிக்கொண்டது. அந்த பேசிக்கொண்ட உரையாடல்களை கேட்ட பசந்த்குமாரனுடைய மனதில், நாம் இரண்டு சகோதரர்களாக இருக்கின்றோம், ரூப்குமார் இந்த உரையாடலை கேட்காததால் நான் இந்த பழத்தை பறித்து மூத்த சகோதரரை சாப்பிட வைத்து விட்டால் அவர் மகாராஜாவா ஆகிவிடுவார். ஏனென்றால் என்னை விட அவரிடத்தில் பிரஜைகளை பாலனை செய்யக்கூடிய குணம் அதிகமாக இருக்கிறது. அவர் பிரஜைகளை மிகவும் சுகமாக வைத்துக் கொள்வார். அதாவது தியாக பாவனை என்று நினைத்தார் பசந்த்குமார். சரி, அவர் பழத்தை சுயம் சாப்பிட்டு விட்டு மகாராஜாவாகியிருக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் அந்த பழத்தை பறித்ததும் ரூப்குமாரை எழுப்பி, சகோதரனே, இந்த மரத்தில் மிக இனிய பழங்கள் இருக்கிறது, நான் அதிகமாக சாப்பிட்டு விட்டேன், ஒன்றே ஒன்றுதான் பாக்கி இருக்கிறது அப்படின்று பசந்த்குமார் ரூப்குமாரிடம் சொன்னார். நீ இதனை சாப்பிட்டு விடு என்று கூறி ரூப்குமாரை பழத்தை சாப்பிட வைத்தார். சிறிது நேரத்தில் விஷப்பாம்பு வந்து பசந்த்குமாரை தீண்டிவிட்டு உடனே அங்கிருந்து சென்று விட்டது. அப்போ பசந்த்குமார் மயக்கமடைந்து விட்டார். அப்பொழுது ரூப்குமார் அவரை தூக்கி கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நதிக்கரைக்கு சென்றார். தீண்டப்பட்ட இடத்தை சிறிது கிழித்து அந்த அவருடைய காலை ஓடும் நதியில் வைத்தார். அதாவது ரத்தத்தின் கூடவே விஷமும் என்னாச்சு, நீரில் சென்று விடும் அப்படின்னு நினைத்து அப்படி செய்தார் ரூப்குமார். முதலாவது ரூப்குமார். சிறிது வெளிச்சம் வந்ததும் சிறிது தூரத்தில் ஒரு நகரம் தென்பட்டது. அப்ப என்ன செய்யாரு, சரி இங்கே யாராவது வைத்திரு இருப்பார்கள், அழைத்து வருவதற்காக அந்த நகரத்தை நோக்கி சென்றார். அந்த நகரத்தினுடைய ராஜாவுக்கு எந்த வாரிசு இல்லாமல் இருந்து வந்தது.
ராஜாவினுடைய மரணத்திற்கு பிறகு ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் நகரினுடைய 4 சந்திக்கக்கூடிய சந்திப்பில் கூட வேண்டும். அங்கு யானை யாருடைய தலையின் மீது அந்த கலசத்தை வைக்கின்றதோ அவரே இந்த ராஜ்யத்தினுடைய புதிய ராஜா ஆவார் அப்படின்று ராஜகுரு சொன்னார். அதன்படி அந்த ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் விடிவதற்கு முன்பாகவே, அதாவது சூரியன் வருவதற்கு முன்பாகவே நகரனுடைய அந்த 4 சந்திக்கக்கூடிய இடத்தில் எல்லாரும் வந்து சேர்ந்து விட்டார்கள். சரி, இன்னொரு புறம் வைத்தியரை தேடுவதற்காக அந்த ரூப்குமார் அந்த நகருக்கு சென்ற பொழுது ஒவ்வொரு வீடும் காலியாகவே இருந்தது. அவர் நகரனுடைய அந்த 4 சந்திக்கக்கூடிய சென்று வைத்தியரை சந்தித்து அவரை தன் கூடவே வருவதற்காக வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அப்போ அங்கே யானையை சுற்றி சுற்றி அந்த இடத்திற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ரூப்குமாரனுடைய தலையில் கலசத்தை வைத்து விட்டது. கலசம் தலையில் பட்ட உடனேயே ரூப்குமார் அதாவது கடந்த நினைவுகளை மறந்து விட்டார். அதாவது ராஜ்ய சம்ஸ்காரம் மட்டுமே வெளிப்பட்டது. அதாவது சாதாரண ரூபத்தில் உள்ள ரூப்குமார் உண்மையில் ராஜகுலத்தினுடைய மகனாக இருந்தார். இப்பொழுது என்ன ஆகிவிட்டார்? மீண்டும் ராஜாவா ஆகிவிட்டார். அதாவது பட்டாபிஷேகத்திற்கு பிறகு அவர் ராஜ விவகாரங்களை கவனித்த பொழுது முழு ராஜ்யமும் எப்படி தெரியுமா இருந்தது? சுகம் இருந்தது, சாந்தி நிறைந்த சாம்ராஜ்யமாக ஆகிவிட்டது. எல்லாம் ஒரு நொடியில் நடந்து விட்டது. பிரஜைகளுக்கு அனைத்து வகையான வசதிகளையும் செய்து கொடுப்பதில் அவர் கவனம் செலுத்தினார். இரவு பகலாக நகரவலம் செய்து அந்த பிரஜைகளுடைய துக்கங்களை அறிந்து கொண்டு பிறகு ராஜ தர்பாரில் விவாதம் செய்து சமாதானம் செய்தார். அவருக்கு பிரஜைகளின் மீது அளவு கடந்த பாசம் இருந்ததால் குறுகிய காலத்திலே அவர் பிரஜைகளுக்கு பிரியமான ராஜாவாக ஆகிவிட்டார். முதலாவது அந்த ரூப்குமார். அங்கு பசந்த் குமாரனுடைய நதியினுடைய நீரோட்டத்தின் மூலம் அதே நகரில் ஆற்று படித்துறையினுடைய அருகில் சென்றடைந்தார். அப்பொழுது அங்கு துணி துவைத்துக் கொண்டிருந்த வண்ணான் அவரை காப்பாற்றி விழிப்படைய செய்தார். இயல்பான நிலைக்கு வந்ததும் அந்த பசந்த்குமார், அதாவது விஷப்பாம்பு தீண்டியதல்லவா, அந்த பசந்த்குமார் தன்னுடைய சகோதரராகிய ரூப்குமாரை தேட முயற்சித்தார்.
அவர் இந்த ராஜ்யத்தினுடைய மகாராஜா என்பதை பிறகு அறிந்து கொண்டார். மேலும் என்ன செய்தார் தெரியுமா? அவரு ரூப்குமார் அனைத்து நினைவுகளும் மறந்திருப்பார். நான் நினைவுபடுத்தும் பொழுதுதான் அவருக்கு நினைவு வரும். அதாவது அந்த பறவை சொன்னதல்லவா, யார் அந்த பழத்தை சாப்பிடுவார்களோ பழைய நினைவுகளை மறந்து விடுவார்கள் அப்படின்று. அதை நினைத்து பசந்த்குமார் ஏற்கனவே அறிந்திருந்திருந்தார். அதனால் இப்படி எண்ணிக்கொண்டே அந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ராஜ்ய தர்பாருக்கு சென்று தன்னுடைய முழு வாழ்க்கையை சரித்திரமாக பாடலாக பாடினார் பசந்த்குமார். பாட்டை கேட்ட மகாராஜா, அதாவது ரூப்குமாருக்கு தன்னுடைய பழைய நினைவுகள் திரும்பவும் வெளிப்பட்டது. மேலும் அது மட்டுமா, அவர் தனது சகோதரனாகிய பசந்த்குமாரை அடையாளம் கண்டு கொண்டார். பிறகு அவரை தனது மந்திரியா ஆக்கி கொண்டு இரு சகோதரர்களும் மிக அழகான ரூபத்தில் ராஜ்யத்தை ஆண்டார்கள். யாரு? அந்த சந்திரசேனனுடைய முதலாவது ராணியுடைய சுனிதினுடைய மகன்களாகிய ரூப்குமார், பசந்த்குமார். இப்ப அதற்கு அழகான நாம் இந்த சங்கமுகத்துல பாபா என்ன சொல்ல போகிறார் பார்க்கலாம். அதனால்தான் சங்கமுகத்துல சிவபாபா நமக்கு குழந்தைகளாகிய பாபா அடிக்கடி சொல்வதுண்டு, குழந்தைகளே நீங்கள் இப்பொழுது எங்கிருக்கின்றீர்கள்? வனவாசத்தில் இருக்கின்றீர்கள். அதனால நீங்க எப்படி இருக்கணும்? சாதாரண ரூபத்தில் இருக்க வேண்டும். சாதாரண ரூபம் அப்படி என்றால் என்ன? உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய விவகாரங்கள், உங்களுடைய முகம், உங்களுடைய பார்வை, தோற்றம், உடல், மனம், பொருள் எல்லாம் இருக்க வேண்டும். அதாவது இவர்கள் சாதாரண மாணவர்கள் கிடையாது என்று மற்றவர்களுக்கு தோன்ற வேண்டும். இவர்கள் ஈஸ்வரிய குலம், தெய்வீக குலத்தை சார்ந்த ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். அதாவது நாம் ஏற்கனவே கதையில் பார்த்தபடி அந்த பசந்த் குமார் அனைத்து விஷயங்கள் அறிந்திருந்தோம் ரூப்குமாரை மகாராஜா ஆக்கினார். அதனால்தான் இந்த சங்கமுகத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்களோ அதே போன்று குழந்தைகளாகிய உங்களிடத்திலும் எப்படி இருக்க வேண்டும்? தியாக பாவனை இருக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் சத்தியுகத்தில் என்ன ஆகப் போகிறீர்கள்? ராஜாவா ஆகப் போகிறீர்கள். சத்தியுகத்தில் ராஜாவாக ஆரங்க பின்பு நீங்கள் பழைய நினைவுகள், அதாவது இந்த ஈஸ்வரிய ஞானத்தை மறந்து விடுவீர்கள். ஆனால் உங்களிடத்தில் என்ன இருக்கு தெரியுமா? தெய்வீக குண சம்ஸ்காரங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். கல்பத்தினுடைய கடைசியில் நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்? இந்த முதல் இடை கடை ஞானத்தை கொடுப்பேன் இந்த சங்கமுகத்தில். அப்பொழுது உங்களுக்கு மீண்டும் என்னாகும்? பழைய நினைவுகள் வெளிப்பட்டு விடும். அதனால்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? ரூபசந்தாக இருக்க வேண்டும்.
அந்த ரூப்குமார் பசந்த்குமார் எப்படி இருந்தார்கள்? சாதாரண பார்வையாக இருந்தாலும் ராஜகுமாரர்களாக அவருடைய பேச்சுகள், வார்த்தைகள், நடத்தைகள் மற்றவர்களுக்கு தோன்றும் வழியாக இருந்தது. அது போலத்தான் நாம் சங்கமிக பிராமண குழந்தைகள் ரூப் பசந்த் போல நாம இருக்க வேண்டும் அப்படின்று அடிக்கடி சாகார முரளியில நமக்கு புரிய வைப்பது உண்டு. சரிதானே? அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு அழகான ஒரு முரளியில் வரக்கூடிய கதையை பற்றி நாம் பார்க்கலாம். அது என்ன கதை என்றால் ரூப் பசந்த். ரூப் என்றால் ஞானம், பசந்த் என்றால் யோகம். ரூப் பசந்த் ஆக வேண்டும் அப்படின்று பாபா அடிக்கடி சாகார முரளியில சொல்வதுண்டு. எப்படி ஞானி ஆத்மா இருக்கணும், எப்படி யோகி ஆத்மா இருக்கணும், எந்த இடத்துல நம்ம யோகத்தை பிரயோகம் பண்ணணும், எந்த இடத்துல வந்து ஞானத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்று ஒரு அழகான கதை மூலமாக நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வாருங்கள். ஒரு அழகான விசால் நகரனுடைய ஒரு மகாராஜா இருந்தார். அந்த மகாராஜா பெயர் சந்திரசேனன்.